Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். சில பேர் வந்து இது வியாழக்கிழமைக்கே வந்து இந்த வெள்ளிக்கிழமை வீடியோ வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு நாள் முன்னதாகவே நம்ம வீடியோ வந்து வெளியே வந்துட்டு இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நீங்க ஒருவேளை இந்த வீடியோவை வியாழக்கிழமையே பார்க்கறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கிறது நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஐந்து குடையவன் ஆறாம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறுகிறது. மிக மிக யோகமான ஒரு நண்பர்களே. இன்றைய தினம் சந்திர பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு மதியம் ஒரு மணி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு நகர்ந்து விடுகிறாருங்க. இன்றைய தினம் குரு பார்வையில் அது வரைக்கும் சந்திர பகவான் இருப்பது நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை நண்பர்களே. இதனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்கிறது நண்பர்களே. குரு பார்த்து கொண்டுள்ளது. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதற்கேற்ப புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்குங்க. நல்ல வாய்ப்புகள், நல்ல பண வசதிகளும் உங்களுக்கு பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிற நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே, அந்த கனவுகள் எல்லாமே இப்பொழுது நிஜமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக புதிய சொத்துக்கள் வாங்க முடியும். புகழ் மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் பெற முடியும் நண்பர்களே. உங்களுக்கு வெவ்வேறு வகையில நல்ல பெருமை மிக்க நல்ல தருணங்கள் அமையும். புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் நல்ல வகையில் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்று தினம் உருவாகும் நண்பர்களே. உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது, தாத்தா சொத்து அல்லது பாட்டனார் சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் வழியில உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய கடன் தொந்தரவுகள் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு குறைந்து நிம்மதி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. கல்லூரி காலேஜ் டேஸ்ல சில நண்பர்கள் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய நட்பு மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அவங்களுடைய கான்டாக்ட், அவங்களுடைய ஃபோன் கால் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அல்லது எங்கேயாவது போயிட்டு இருப்பீங்க, அப்போ எதேச்சையாக உங்களது கல்லூரி நண்பர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதில் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உங்க குழந்தைகளுடைய தேவைகளை நிறைவேற்றி வைங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. புதிய புதிய கான்டாக்ட், புதிய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே.
சொந்த பந்தங்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. உங்க மனசுல சில சின்ன குழப்பங்கள் எத்தனை நாளா இருந்திருக்கலாம். அந்த குழப்பங்களுக்கு எல்லாம் நல்ல விடை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். மாணவர்களுக்கு கல்வியில வேற லெவல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால நீங்கள் எந்த விதமான தேர்வையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்பொழுது சிறப்பாக நீங்கள் தேர்வுக்கு தயாராக முடியும். எனவே எந்த தேர்வாக இருந்தாலும், போட்டித் தேர்வாக இருந்தால் கூட இப்பொழுது மாணவர்கள் அதற்கிலிருந்து சேர்வதற்கான நல்ல வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதற்காக தயாராகலாம். நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. வியாபாரத்துல தன லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. உங்க குடும்பத்துல இப்பொழுது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. சிறிய குழந்தைகள் முதல் பெரியோர் வரை அனைவருக்குமே அவங்க வயதுக்கேற்ப நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாகவே இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மனசுல புதிய லட்சியங்கள் உருவாகி ஒரு புதிய பாதையை நீங்கள் வடிவமைத்துக் கொள்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த பந்தங்கள் யாராவது விலகி இருக்காங்க, கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நண்பர்கள் சில பேர் விலகி இருக்காங்க அப்படின்னா அப்படி பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு நண்பர்களே. உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் சண்டையிட்டவர்கள் கண்டிப்பாக தானாக வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மனசுல சில காரியங்கள் நினைப்பீங்க, நினைத்த உடனே உடனடியாக இன்ஸ்டன்டா அதை முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சொந்த பந்தங்கள் சில பேர் வீட்டுக்கு வருவாங்க, அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. இந்த தினம் உங்களது பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். புதிய லட்சியங்களை உருவாக்குவீங்க, அதுவும் உங்களுக்கு நன்மைகளை தரும். இந்த தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் ஒருதலை காதல் சில பேர் வைத்திருக்கீங்க அப்படின்னா அதனால தலைவலி தான் உண்டாகும். எனவே அதை தவிர்த்து விடுங்கள். இந்த தினம் காதல் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இல்லை நண்பர்களே. இந்த தினம் பொறுமையாக இருங்க நண்பர்களே. குடும்பத்தோடு சேர்ந்து அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்க குடும்ப உறுப்பினர்களை வந்து எங்கேயாவது நீங்க வெளியில அழைச்சிட்டு போறது நல்லது நண்பர்களே. நிறைய பணம் செலவிடக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இந்த தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் உங்களது மனசை வந்து உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு நீங்க ஆக்கப்பூர்வமான நல்ல பாசிட்டிவான விஷயங்களை மனசுல வச்சுக்கோங்க. குறிப்பாக பரந்த மனசோட, விசுவாசத்தோட, நல்ல அனுதாபத்தோட, நல்ல தன்னம்பிக்கையோட, காதலோட நீங்க இருக்கும்போது அந்த மாதிரி பாசிட்டிவ் உணர்வுகள் எல்லாம் உங்களை மனதை வந்து இன்னும் ஊக்கப்படுத்தும். அதை மனசுல அதிகமாக வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அதனால உங்களுடைய மனம் வந்து தானாக செயல்பட்டு நல்ல ஒரு சிறப்பான சூழலை உங்களை உருவாக்கி தரும் நண்பர்களே. உங்கள் குழந்தைகளின் படிப்பின் மீது நீங்கள் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. குழந்தைகளுக்காக நீங்கள் வந்து அதிகமான கவனம் செலுத்தி அவர்களுடைய படிப்புக்காக நீங்கள் உதவுவது, அவர்களுடைய எதிர்காலத்திற்கு நீங்கள் திட்டமிடுவது நல்லது நண்பர்களே. ஸோ அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நல்ல நல்ல ப்ராஜெக்ட்களை செய்ய முடியும் நண்பர்களே. அந்த மாதிரி சக்திசாலியாக நீங்கள் இருப்பீங்க. எனவே புதிய ப்ராஜெக்ட்களை தொடங்கினாலும் சரி, அல்லது இருக்கக்கூடிய பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் முடிக்கணும்னாலும் சரி, இப்பொழுது நீங்கள் தாராளமாக முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்க நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் தனிமையாக இருக்க விரும்புவீங்க. சில சொந்த பந்தங்கள்டிருந்து விலகி தனிமையாக அமைதி வரக்கூடிய இடத்துல நீங்கள் நேரத்தை செலவிடவும் விரும்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிற சிறப்பான ஒரு நாளாக இருந்தாலும் உங்களது இல்லற வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் காரணமாக சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படலாம் நண்பர்களே. ஆனாலும் அது சரியாகிவிடும். எனவே நீங்கள் பொறுமையாக இருங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கை மற்றும் உங்களது திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கை எல்லாமே நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்பத்தை சந்தோஷப்படுத்த நீங்க எங்கேயாவது சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணி கூட்டிட்டு போகலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷாப்பிங் மால் அல்லது பூங்கா போன்றவற்றுக்கு கூட்டிட்டு போறது நல்லது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பாதைகள் மனதில் புத புலப்படக்கூடிய வகையில், புதிய லட்சியங்களை உருவாக்கக்கூடிய வகையில் அற்புதமான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை கணவன் மனைவிடையே இருக்கு. தம்பதியரிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள்ங்க. சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக அதிகமான புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மேலும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு புகழ் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும் பொழுது சிகப்பு நிறம், ரெட் கலர் இன்னைக்கு பயன்படுத்துங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. மேலும் நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுடைய தேவைகள் என்ன அப்படின்றதை தெரிஞ்சுக்குவீங்க. அதை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உருவாகுங்க. தம்பதியரிடையே நல்ல ஒரு நெருக்கம், நல்ல ஒரு பாண்டிங், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்காக உழைப்பீங்க. நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம் நண்பர்களே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வியாபாரத்தில் புதிய புதிய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கிறதுனால வாடிக்கையாளர் எண்ணிக்கை உயரும் நண்பர்களே. உங்கள் புதிய நண்பர்கள் எண்ணிக்கையும் கண்டிப்பாக உயரும். காலேஜ் டேஸில் உங்களுடைய நண்பர்கள் சில பேர் இருந்திருப்பாங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியாமல் நீங்கள் போயிருந்து மன வருத்தங்களில் இருந்தீங்க அப்படின்னா அந்த வருத்தங்கள் நீங்கக்கூடிய வகையில் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது எதேச்சையாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரத்தில் புதிய கான்டாக்ட் நிறைய கிடைக்கும். உங்களது கல்லூரி கால நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. அறிமுகங்கள் நிறைய உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் சிந்தனையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. புகழ் அதிகமாக கிடைக்கும். உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. ஆதாயகரமான ஒரு நாள், புகழ் மிகுந்த நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.